அதாவது சில நேரங்கள்லலாம் நம்ம சில பேர் வந்து ரொம்ப பாராட்டியே ஆகணும் இப்போ வரீங்க கேஎல் ராகுலாக பாராட்டியே ஆகணும் அக்சர் பட்டேலுக்கு பாவப்பட்டே ஆகணும் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் நம்ம எப்படி ஹாய் ஃப்ரம் பாலா ஒரு காலத்தில் உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா சிஎஸ்கேயில் ஜடேஜா கிட்டே கேப்டன்சியை கொடுத்தாங்க அன்னைக்கு அவர் திபோன்னு அல்லறையும் அடித்து ஓடி போனார் ஐயோ ஆத்தாடே என்னைய விடுங்கண்ணா கேப்டன்சி வேணாம் ஒன்று வேணா நான் மாட்டுக்கே கிரிக்கிட்ட கான்சென்ட்ரேட் பண்ணுறேன்னா அப்படின்னு இன்னைக்கு அதே தான் நம்முடைய கேஎல் ராகுலையும் நம்ம பாராட்டணும் அன்னைக்கு எப்படி நம்ம ஜடேஜாவை பாராட்டணுமோ அதே மாதிரி ஏன் அப்படின்னா இப்போ கேஎல் ராகுல் பாருங்கள் எதனால் வந்து டிக்ளைன் பண்ணார் ஐயா எனக்கு வந்து என் பேட்டிங் என்னை கான்சென்ட்ரேட் பண்ணுறேன் அப்படின்னு அதில் நீங்கள் இந்த உன்னிப்பாக ஒன்று கவனிக்கணும் நிறைய பிளேயர் சொல்லலாம் ஐயா நான் ரொம்ப மோசமான நேரத்தில் இருக்கிறேன் ஏற்கனவே பேட்டிங் மோசமாக போயிட்டு இருக்கணும் அதை பார்க்குறேனே அப்படின்னு ஆனால் இன்றைக்கி இவர் எப்படி சொல்கிறாருன்னா சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் வந்து ஸ்டார் ஆயிட்டார் இன்றைக்கி கேஎல் ராகுல் பெங்களூர் மட்டும் கிடையாது கர்நாடகா மட்டும் கிடையாது இந்தியாவே கொண்டாடுதே அப்படின்ற மாதிரி இன்றைக்கி கேஎல் ராகுல் ஒரு ஸ்டார் ஏன்னா சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் அந்த மாதிரி மேட்ச்சில் என்னென்ன சுச்சுவேஷனில் விதவிதமாக இறக்கி விட்றாங்களோ அந்த விதவிதமான சுட்டுவேஷன் டிவிஷன்லேயும் தலைமையை வந்து வித்தையை காட்டியிருக்காப்ல அதனால் இன்னைக்கு அவர் என்ன யோசிக்காத பாருங்கள் நல்லா போயிட்டுருக்கு தயவு செய்து இந்த ஐபிஎல் கேப்டன்சியை கொடுத்து நீ படுத்தாதீங்க ஏற்கனவே பஞ்சாப் கிங்ஸாக இருக்கட்டும் எல்எஸ்ஜியாக இருக்கட்டும் எல்லா இடத்துலையுமே கேப்டன்சியில் எனக்கு ஒரு மிகப்பெரிய பேட் எக்ஸ்பீரியன்ஸு பஞ்சாப் கிங்ஸும் ரிசல்ட்டே கொடுக்க முடியல எல்எஸ்ஜியில் எவ்வளோ கொடுத்தாலும் அவன் மாங்கு மாங்குன்னு நம்ம வந்து மாரடிச்சுன்னு இருக்கிறோம் அவன் நம்மளை வந்து கற்று கற்றுனு கத்துறான் பயபுள்ள கேப்டன் கோ ஓனர் அதனால் என்னையை விட்டுருங்க நமக்கு இது செட் ஆகலை இப்போ தான் நல்லா போயிட்டுருக்கு பேட்டிங்கு அதை அப்படியே மெயின்டைன் பண்ணுறேன் இந்த வருஷம் ஐபிஎல் பாருங்க என்ன மாதிரி ஒரு சேஞ்ச் ஒரு இருக்குது நீங்கள் பாருங்க அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லாமல் சொன்ன மாதிரி தான் எனக்கு என்னமோ ஃபீல் ஆகுது நம்ம கேஎல் எல் ராகுலோட முடிவு பிகாஸ் இப்படி ஒரு பிரேவ் டெசிஷன் அதாவது கேப்டன்சி வேணாம் ஏன்னா ஐபிஎல் கேப்டன்சிக்கு வந்து எல்லாரும் அங்கே அங்கே அதை அலைகிறேன் கிட்டத்தட்ட நான் ஒரு ஐபிஎல் டீம் கேப்டன்ற பத்து டீமில் ஒரு டீமோட கேப்டன்லாம் சும்மாவா அப்படின்னு பல பேர் வந்து பறந்துக்கிட்டு இருக்காங்க அதில் வந்து இன்றைக்கி வருது வேணான்னு சொல்லும்போது போதுன்றான் பார்க்குற வரைக்கும் பார்த்துட்டேன் இதுக்கு மேலே அந்த கேப்டன்சி ஆசை ஒழுங்கு நல்ல பிளேயராக விளையாடி ரிட்டையர் ஆனா போதும்டா அப்படின்னு ஒரு யோசிச்சு அந்த எண்ணம் இருக்குல்ல அது வந்து ப்ரில்லியண்டான ஒரு டிசிஷன் நம்ம அதை பாராட்டணும் எனக்கு என்னமோ இந்த ஐபிஎல் கே எல் ராகுலுக்கு ஒரு சூப்பரான ஐபிஎலாக அமைய போகுதுன்னு தோணுது யூஸ்வலாக ஆடுற அவரோட அந்த ஸ்லோ பேட்டிங்னு இவங்க சொல்லுவாங்கல்ல அதெல்லாம் தூக்கி போட்டு அவருடைய ஸ்ட்ரைக் ரேட்டில் ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும்னு எனக்கு என்னோட உள்ளுக்குள்ளே இருக்கிற பச்சை சொல்லுது இதே நேரத்தில் நம்ம அக்ஷர் பட்டேல்கிட்ட கொஞ்சம் ஏன் வந்துட்டு பாவப்படணும்னு நான் சொன்னேன் அப்படின்னா இப்போ அக்சர் பட்டேலை பாருங்கள் அவருக்கு கரியர் சூப்பராக போயிட்டு இருக்குது நம்பர் ஃபைவ்க்கு ப்ரொமோட் ஆயிருக்கிறாரு கே எல் ராகுல் ஆடிக்கிட்டு இருந்த பொசிஷனுக்கு இன்றைக்கி இந்தியன் கிரிக்கெட் டீமில் நம்மளுடைய அக்சர் பட்டேல் வந்திருக்காரு லெஃப்ட் ரைட் காம்பினேஷன் வேணுங்கிற காரணத்துக்காக நல்லா பர்ஃபார்ம் பண்றாரு லாங்கர் இன்னிங்ஸ் பொறுமையாக ஒரு நல்ல ஐம்பது ரெண்டு போடுறதுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கிறார் அப்படிப்பட்ட அக்சர் பட்டேல் நல்லா போயிட்டு இருக்கும் போது அவர் வந்து பாராட்டுற வகையில் வச்சிருக்கீங்களா வருஷமா டீம் என்ன இப்பதான் இவ்வளோவே வருது கேட்டா ஐயா ஐயா டேவிட் வார்னர் காலத்தில் இருந்தப்ப இருந்த அந்த டெல்லி டேர் டெவில்ஸ் பற்றி நான் பேச நான் பேசுறது டெல்லி கேபிட்டல்ஸ் கேபிடல்ஸ் டெல்லி கேபிடல்ஸ்ஸா இந்த அணி உருவானது வந்து இப்போ வரைக்கும் எங்களுக்கு வந்து லாங்கஸ்ட் சர்விங் பிளேயர்னா நீங்கதாங்க ஏழு வருஷம் எங்களுக்கு கூட குப்பை கொட்டிருக்கீங்க நீங்க அதனால எங்களுக்கு வந்து எங்களுக்கு எங்களை நான் எப்படி பாராட்டுறது என்ன சொல்றதுன்னு சொல்லி ரெண்டு வகையில நீங்க கே எல் ராவுகளை தாண்டி நம்ம அக்சர் பட்டேல வந்து பாராட்டி இருக்காங்க டிசி என்ன அப்படின்னா ஒண்ணு பதினாறு கோடி ரூபா கொடுத்து அவரை ரீடைன் பண்ணாங்க நம்பர் ஒன் ரீடைன்மெண்ட்டா இந்த வருஷம் அவரை அது ஒண்ணு ரெண்டாவது இன்னைக்கு கேப்டன்சியாவும் கையில கொடுத்துருக்காங்க எல்லாம் நல்ல விஷயம் பட் ஆனா இந்த பிரஷர் கேப்டன்சி இருக்குது ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஹை லெவல் ஒரு ஐபிஎல் டோர்னமெண்ட் எவ்ரி மேட்ச் கவுன்ஸ் இப்போ இந்தியானா ஒரு மூணு மேட்ச் சீரீஸ் அந்த சீரீஸ் முடிஞ்சு போச்சா லைட்டாக கழுவு வாங்கிங்க ஊற்றுவானுங்க அப்படின்னு தொடச்சி விட்டு நீங்கள் போய்ட்டு அடுத்த சீரீஸில் வேறு நாட்டில் போய் டக்குனு ஒரு ஹோம் கிரௌண்டில் வந்து நம்ம இந்தியாவில் ஒரு ஹோம் சீரிஸ் கிடைக்கும் முழு முடிச்சிடலாம் த்ரீ ஜீரோனு ஒன்று ஜெயிச்சு ஸோ அந்த மாதிரி எதாவது ஒரு ஒரு சேஞ்ச் ஓவர் கிடைக்கும் இங்கே எப்படின்னா தொடர்ந்து ஒரு எழுபத்தி நாலு மேட்ச் ஐயா எழுபத்தி நாலு மேட்ச்சு திணற திணற அடிப்பானுங்க ஏப்ரல் மாதம் மே மாதம் ஃபைங் மார்ச் மாதத்தில் ஒரு எட்டு நாளும் ஃபை அதில் வந்துட்டு அவங்க நம்மளை புளியிற புளியில் ஓடிடலாம் போல இருக்கும் ஏன்னா எல்லாரோட அட்டென்ஷனுமே இங்கே தான் இருக்கும் வேர்ல்டு கப்புக்கு சாம்பியன்ஸ் டிராஃபிக்கு டி ட்வெண்ட்டி வேர்ல்டு கப் எதுக்குமே இல்லாத அட்டென்ஷன் இங்கே இருக்கும் இந்த ஐபிஎல் மேலே மொத்த வேர்ல்டு மீடியாவும் திரும்பி உட்காந்து பார்த்துன்னு இருப்பாங்க நமக்கு தான் சம்மர் லீவு பசங்க சும்மா உக்காந்துருக்காங்க அம்மா அப்பா கூட சேர்ந்து பார்க்குறாங்க உங்களுக்கு எங்கேயா போச்சு அந்த ஊரில் வந்து ஏன் இதை பார்த்துக்கிறீங்கன்னு நம்ம கேட்கற மாதிரி அம்பிட்டு பிறகு நம்மளை சுற்றி முற்றி பார்த்துட்டு இருப்பாங்க அப்போ அப்படிப்பட்ட டோர்னமெண்ட்டில் பட்டேல் மேலே ஒவ்வொரு மேட்ச்சும் ஏன்னே அவர் இப்படி கேப்டன்ஷிப் பண்ணுறாரு என்ன இது என்ன நடக்குது ஒன்றும் புரியலையே இங்கே போய் டெல்லி கேபிட்டல்ஸ் வைங்க நாசப்படுத்துகிறாங்க அக்ஷய்பட்டேல் கேப்டன்ஷிப் கொடுத்துன்னு சொல்லி பேசி பேசி அவ்வளோ முடிச்சிடுவாங்க ஸோ டோட்டல் க்ராஸ் ஆயிடுவார் அவர் அதனால் இது வந்து ஒரு இது வந்து ரொம்ப ரிஸ்கியான ஒரு டிசிஷன் ஸோ நல்லா போயிட்டுருக்கிற டைமில் இந்த கேப்டன்சி அவர்கிட்ட கொடுத்து அவரை ஒன்றும் இல்லாமல் இவங்க பண்ண போகிறாங்கடா இல்லை திடீர்னு அவரு என்னையா இவர் இப்படி பண்றாரு பரவாயில்லையே சூப்பர் யா அக்ஷர் பட்டேல் கேப்டன்சியும் கலக்குறீங்களே நீங்கள்ன்னு சொல்லி ஏற்கனவே கொஞ்சம் கொஞ்சமாக ப்ரொமோட் ஆகி வந்த இவரு நம்மலாம் பெருமை பண்ணலாம் உண்மையாக அக்சர் பட்டேல் இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு வந்திருக்காரு போது ஜடேஜா இருந்த டீம்ல அதே மாதிரி இவரோ அப்படின்னு இவர் வைக்காம ஓரமா ஜடேஜா இருக்கிற அதே டீம்ல எனக்கும் பிளேயிங் லெவனில் இடம் இருக்குன்னு உறுதி செய்யற அளவுக்கு தன்னோட ஆட்டத்தை காட்டி டீம்ல இடத்தை பிடிச்சு இன்னைக்கு வரைக்கும் ஸ்ட்ராங்காக இருந்து ப்ரொமோட் ஆகி நம்பர் ஃபைவ்க்கு போனது மட்டும் இல்லாமல் டெல்லி கேபிட்டல்ஸ் கேப்டன்சி வாங்குறதுக்கு இங்கே வந்திருக்காருனா சும்மா கிடையாதுல ஒரு சாதாரண ஆல்ரவுண்டருங்க இவர் டாப் நம்பர் த்ரீ பேட்டரெல்லாம் கிடையாது இவர் ஓப்பனர்லாம் கிடையாது ஆல்ரவுண்டரு அதுவும் இவரை மாதிரி ஏற்கனவே ஒருத்தர் இருக்கிற இடத்துல அவரை தாண்டி வரலனால அவர் ஈக்குவலாக இன்றைக்கி வந்து நிற்கிறாரு நம்ம இந்தியன் கிரிக்கெட் டீமில் அப்படின்னு சொல்கிற அளவுக்குன்னா சும்மாவா நீங்கள் தோனி இருக்கும்போது இன்னொரு ஒரு விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் பெருசாக ஷைன் பண்ண முடிஞ்சு தான் இந்தியன் கிரிக்கெட் டீமில் முடியல ஆனால் ஜடேஜா இருக்கிற அதே டைமில் அக்சர் பட்டேல் நீங்கள் வந்து லைட் டு லைக் ரீப்ளேஸ்மெண்ட் கிட்டத்தட்ட அவருக்கு ஆனால் அவருக்கு ஈக்குவலாக ஷைன் ஆகிருக்காருன்னா எவ்வளோ பெரிய விஷயம் ஸோ அது எல்லாம் இந்த கேப்டன்சினாலும் கெட்டுப் போயிடக்கூடாதுங்கிறதான் என்னுடைய ஒரே ஒரு வேண்டுகோள் அதுதான் என் ஆசை இதுக்கு தான் அவ்வளோ நேரம் கலந்து வந்தேன் நான் அதனால் நீங்கள் என்ன நடக்க போகுதுன்னு நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய இதை பற்றின எதிர்பார்ப்புகள் உங்களுடைய கருத்துக்கள் அப்புறம் உங்களை ஏன் நான் சொல்கிறேன் தான் நடக்கும் அப்படின்னு உங்களுடைய இன்ட்யூஷன் என்ன சொல்லுது அப்படிங்கிறதா உள்ளூர் எனக்கு இது தோணுது அப்படின்னு இருக்கும்ல அதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் இன்னொரு சூப்பரான வீடியோவில் இதே மாதிரி நான் உங்களுக்கு பார்க்குறேன் அது வரை உங்களுடைய பிரிதுங்கள் பண்ணலாம் ஓகே பாய்